அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்படுற ஒரு சேனல். அந்த சேனலில் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அது என்ன போஸ்ட்னா, கல் இறக்குறது. அதாவது சீமான் போயிட்டு கல் இறக்குற மாதிரியான ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட்டில் போயிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸாக தான் இருக்குது. ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சு பார்க்குறேன். அதில் எனக்கு ஒரு முரண்பாடான ஒரு கருத்து ஒன்று எனக்கு வருது. அப்போ நான் அதில் போயிட்டு நான் கமெண்ட்ஸ் பண்ணுறேன். அப்படி கமெண்ட்ஸ் பண்ணும்போது அதில் சில பேர் எனக்கு வந்து ரீப்ளை பண்ணுறாங்க. ஸோ அவங்க சில பேர் ரீப்ளை பண்ணுறது கொஞ்சம் நாகரிகமாக தான் இருக்குது. அதனால நம்ம நாகரிகமாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட்ஸ் பண்ணேன். அப்படி கமெண்ட்ஸ் பண்ணும்போது தான் அதில் ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். பதில் வந்து அங்கே வந்து பப்ளிஷ் ஆகவே இல்லை. கமெண்ட்ஸ் வந்து ஆகவும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் கமெண்ட்ஸ் பண்ணுறேன். என்னால் கமெண்ட்ஸ் பண்ண முடியல. என்னன்னு தெரியல. என்ன பிளாக் பண்ணிட்டாங்களா இல்லை டிசபிள் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. என்னன்னா, அவர் போட்டிருக்க கமெண்ட்ஸை நீங்களே படிச்சு பாருங்க. அதாவது மது விற்பனையில் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, படித்தவங்க எல்லாரும் போதைக்கு ஏன் அடிமையாகிறாங்க, தமிழ்நாடு தான் கல்வியில் முதல் இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ எதுக்கு படித்தவங்கெல்லாம் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருந்தாரு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் அவர் கேட்ட கேள்விக்கு இது உண்மையில தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட்ல இருக்குதா அப்படின்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்க. அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது மது விற்பனையில் இந்தியாவில் முதல் இடத்துல இருக்கிறது கர்நாடகா அப்படிங்கிற மாதிரி காட்டுச்சு. இதை ஃபுல்லாகவும் படிச்சு பார்த்துட்டேன். ஃபுல்லாக படிக்கும்போது அதில் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அங்கே வந்து சில ஸ்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்க மாநிலங்களில் அதிகமாக மது விற்பனை ஆகிற மாநிலங்கள், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச, அப்புறம் டெல்லி, இந்த மாதிரி மாநிலங்கள் தான் முதல் இடத்துல இருக்குது. அதில் வந்து தமிழ்நாடு வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்குது மது விற்பனையில். அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக தமிழ்நாடு தான் மது விற்பனையில் ஃபர்ஸ்ட்ல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு டவுட் நமக்கு வரதானே செய்யும். இதைத்தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் அவருக்கு பதில் சொன்னேன். இந்த பதில் அங்கே பப்ளிஷ் ஆகவும் இல்லை. என்னன்னா, எதுக்காக என்ன பிளாக் பண்ணாங்க, அந்த கமெண்ட்ஸை எதுக்காக Remove பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் லேட்டாக தான் நமக்கு புரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காகனா, இப்போ இந்த சீமானுக்கு ஆதரவாக இருக்கிற சேனலில் இந்த மாதிரி ஒரு வீடியோவோ இல்லை போஸ்ட்டோ வரும்போது அது கமெண்ட் செக்ஷன் வந்து படிச்சு பார்க்குற நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அது உண்மைன்னு தான் நம்பிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி ஆதாரப்பூர்வமாக ஒரு பதில் சொன்னோம்னா அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற தம்பிகள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. யோசிக்க ஆரம்பிச்சா கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்படி கேள்வி கேட்டால் சரியான பதில் அவங்க கிட்ட இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துருவாங்க. அப்போ தம்பிகளை வந்து அதிகமாக சிந்திக்க விடாமல் வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா தான் நம்ம பின்னாடியே வருவாங்க, நம்ம என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக அறிவுபூர்வமான ஒரு பதில் யாராச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணுறது, அந்த கமெண்ட்ஸ் வந்து Remove பண்ணுறது, இந்த வேலைகளை இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படி பார்க்குற வரைக்கும் இப்போ இருக்கிற நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் எல்லாரும் யோசிக்காம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா யோசிச்சாதான் அறிவு வரும், அறிவு வந்தால் தான் கேள்வி கேட்க தோணும். கேள்வி கேட்க ஆரம்பிக்கிற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா கட்சி விட்டு ஒருத்தர் வெளியே போவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க அவங்களும் கேள்வி கேட்டதுனால. ஸோ கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் தம்பிகளை வச்சிருக்காங்க இந்த குரூப். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய வீடியோவும் சரி போஸ்ட்டும் சரி நெகட்டிவான கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து டெலிட் பண்ணாதீங்க, அதை அப்படியே பப்ளிஷ் பண்ணுங்க. நாகரிகம் இல்லாத கமெண்ட்ஸாக இருந்தால் தாராளமாக டெலிட் பண்ணலாம். ஸோ ஆபாச வார்த்தைகள் எதுவுமே இல்லாத ஒரு கமெண்ட்ஸாக இருக்குது, இல்லை நாகரிகமான முறையில் தான் இவன் வந்து பதில் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறப்ப அந்த கமெண்ட்ஸ் வைங்க. அதுக்கான பதில் அவங்க வந்து யாராச்சும் தம்பிகள் வந்து கேள்வி கேட்கும்போது அதுக்கு உண்டான பதில் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த தம்பிகள் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ யோசிக்க கூடாதுன்றதுக்காக தான் எங்களை மாதிரி ஆளுங்களோட பதிலை நீங்கள் வந்து Remove பண்ணுறீங்க, எங்களை வந்து பிளாக் பண்ணுறீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு நினைக்கிறேன். இதில் உஷாராக இருக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியில் இருக்க தம்பிகள் தான். நீங்கள் முடிஞ்சால் உங்களுடைய மேலிடத்துல இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி கமெண்ட்ஸை Remove பண்ணாதீங்க, அவங்கள வந்து பிளாக் பண்ணாதீங்க. அவங்க போடுற கமெண்ட்ஸை நம்ம அதாவது அவங்க போடுற கமெண்ட்ஸையும் நம்ம வந்து வரவேற்போம், அதுக்கு உண்டான பதிலை நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நீங்களும் ஒரு முடிவு எடுத்து, இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஒரு முட்டாள் கூட்டமாகவே வச்சிருப்பாங்க உங்களை.